வணக்கம் நேர்களே. நம்ம முன்னோர்கள் எல்லாம் இயற்கையில் சார்ந்து வாழ்ந்ததுனால இப்போ காடுகளில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காடுகளை போற்றினார்கள். அவங்களோட வாழ்வியலே காடுகளை சார்ந்து நீர்நிலைகளை சார்ந்து தான் இருந்தது. காடுகள்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மரங்கள். விதவிதமான மரங்கள், வெளிநாட்டு மரங்கள் இருக்குது, உள்நாட்டு மரங்கள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு எத்தனை பேருக்கு மரங்கள் தெரியும்? மரங்கள் தெரிஞ்சிருக்கும். என்னென்னா மாமரம், தென்னை மரம், எது பயன்பாட்டில் இப்போ இருக்குதோ காமனாக பார்த்துட்டு இருக்கோமோ அதுதான் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி பல மரங்கள் நம்ம நாட்டின் பெருமையும் கலாச்சாரத்தையும் ஒன்றி போயிருக்கக்கூடிய மரங்களை பற்றி தான் நாம் இனிமே நான் இந்த விருட்சம் என்ற ப்ரோக்ராமில் நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, தனி மரம் தோப்பாகாது அப்படின்ட்டு. அதை முறியடிக்கிற அளவுக்கு ஒரு மரம் காடே ஆகும் அப்படின்ற மாதிரி ஆன ஒரு மரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன மரம்னாக்கா நம்ம தேசிய மரம் பேனியன் TREE, அதாவது ஆலமரம். ஸோ ஆலமரம்னாலே நம்மளுக்கு தெரியாது, அதோட பறந்து விரிந்த ஒரு மரமாக தான் நம்ம பார்க்க முடியும். கிராமங்கள் எல்லாம் உருவாக்கப்படும் போது அரச மரமாவது இந்த ஆலமரத்தை மத்தியில் வச்சு தான் அதுக்கப்புறம் நகரத்தையோ இல்லை கிராமத்தையோ உருவாக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான முக்கியத்துவமான இந்த ஆலமரத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். இதன் தாவரவியல் பெயர் வந்து ஃபைக்கஸ் பெங்காலென்சிஸ். ஆலமரமும் ஒரு அத்தி வகை சார்ந்ததுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. சரி, இது ஏன் நம்ம தேசிய மரமானது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு பல காரணிகள் இருக்கு. ஒன்று வந்து இது நம்ம நாட்டு மரம், நிறைய இடத்துல பரவி இருக்கக்கூடிய ஒரு மரம். அதே மாதிரி கலாச்சாரத்தில் ஒன்றி போன மரம். அதே மாதிரி இது ஒவ்வொரு வழிபாட்டுக்கு ஸ்தலத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மரமாக தான் நம்ம கருதப்படுகிறோம். இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நகரத்துக்கே ஒரு மாவட்டத்துக்கே ஒரு பேர் கொடுத்த மரம் நம்ம பாரதத்தில். என்னன்னு கேட்குறீங்களா? இதுனா வடோதாரா. இப்போ பரோடா அப்படின்னு சொல்கிறோம், அது வடோதாரா அப்படின்னு. வடோதாரா அப்படின்னாக்கா இதோட பேர் அந்த மொழியில் குஜராத்தில அது வட்டானா, இது வந்து ஆலம் அப்படின்னு பேர். ஸோ அந்த வட்டோதாரா அப்படின்னாக்கா அந்த ஆலமரங்கள் நடுவிலே இருக்கக்கூடிய நகரம் என்றத பொருள். அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா இது அடையார் நம்ம சென்னை மாநகரத்தில் பார்க்கலாம் பிக் பேனியன் TREE. தாவர குடும்பத்திலேயே இந்த மரங்கள் தான் ரொம்ப பரப்பளவு வாய்ந்தது. அதனால்தான் இது வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு புக்கில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ அடையாறில் இருக்கிற மாதிரி கல்கட்டாலையும் உங்களுக்கு பெரிய ஆலமரம், அது வந்து 160 ஆண்டுகள் ஆயிடுத்து. இது வந்து 400 ஆண்டுகள் ஆன மாதிரி சொல்லப்படுகிறது. புயலில் தாக்கி அந்த ஒரு தாய் மரம் சேதமடைந்தது. இப்போ இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா விழுதுகள் தான் நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா விழுதுகள், ஆலமரம்னால இதோட விழுதுகள் தான். இதுக்கு சம்ஸ்கிருதத்தில் பகுபாதா அப்படின்னு பேர். பகுபாதா, பாதானா கால், பகுனா நிறைய. ஸோ நிறைய கால்களை கொண்ட மரம். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் அது கணுக்கள்ல இருந்தும் அந்த வேர்கள் விழுதுகள் வந்து என்ன ஆகும்னாக்கா கீழே நீர்நிலைகள் இருக்கக்கூடிய, அதாவது நிலத்தடி நீர் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல தான் அது போய் அடையும். அடைஞ்சு அது அந்த கொத்து வேர்கள் வந்து ஒரு பருமனான நம்ம தாய்மரம் போல அதுவாயிடும். சில வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எது தாய்மரம் எது விழுதுன்னு கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அதோட எடையை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மரம். சிறு குளவிகள், அதாவது வாஸ்ப்ன்னு சொல்லக்கூடியது, பெண் குளவி வந்து அந்த மேலே இருக்க துவாரத்து சிறு துவாரத்தில் உள்ள கஷ்டப்பட்டு நுழைந்து அதோட இறகுகளை அவிழ்த்து உள்ளே சென்று முட்டையிட்டு அது புழுவாக மாறி அதுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து குட்டி குளவிகளாக மாறும். அதில் ஆண் குளவி என்ன செய்யும்னாக்கா வெளில வரும்போது துளையிட்டு வெளில வரும். பெண் குளவி வந்து மகரந்தத்தையும் சேர்த்து அதை கனியாக மாற்றி சேர்க்கை செய்து அது அங்கேயே உயிர் விட்டுவிடும். ஆனால் இந்த குட்டிகள், அதாவது ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அந்த குளவி குட்டிகள் அந்த துவாரத்தில் மூலியமாக வந்து மறுபடியும் இன்னொரு ஆலமர மலரை நோக்கி போகும். ஸோ இந்த குளவிகள் இல்லை என்றால் இவ்வளோ பெரிய ஆலமரங்கள் உருவாக்க முடியாது. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னாக்கா அடர்ந்த அகலமான, அதாவது தோல் போன்ற உறுதியான பளபளப்பு உடைய இலைகள் மேல் பகுதியில். கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டல்லான குணத்தை கொண்டது. இது காய்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பார்க்கலாம். பச்சை நிற, அதாவது பழுக்கிறதுக்கு முன்னாடி பச்சை நிறத்தில் இருக்கும். பழுத்தவுடன் பிரைட் ரெட் கலர் பளிச்சுக்கூடிய ஒரு ரெட்டு கலரில், சிவப்பு நிறத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மரம் ஒரு மரமே ஒரு காடாக இருக்கு மாறக்கூடிய சூழல். ஏன்னுனாக்கா இது சப்போர்ட் பண்ணக்கூடிய உயிரினங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள்ல இருந்து கிளைகள்ல இருந்து எல்லா விதமான பறவைகளும் சரி, பூச்சிகளும் சரி, அது மாதிரி விலங்குகளும் சரி, இதை சார்ந்து தான் இது வாழக்கூடிய ஒரு மரமாக திகழ்கிறது. வேர் நுனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய குணம் உடையது. அதே மாதிரி இதுக்கு பால் வடியும். ஸோ அந்த பால் வந்து நம்ம சராய்ப்பு, தோள்களில் இருக்கக்கூடிய சராய்ப்பு புண்களுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. தமிழில் ஒரு பழமொழி ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன், ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி. அதாவது பல்லுக்கும் சரி ஈறுகளுக்கும் சரி அந்த பால், அந்த வடிகிற பால் வந்து சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த விழுதுகளை வந்து கடித்து டூத் ப்ரஷ் மாதிரி நம்ம தேய்ச்சா கூட அது உறுதியை தன்மை கூடியது. அது ஆன்டிபாக்டீரியல், நுண்ணுயிர் கொல்லி இருக்கக்கூடியதுனால அந்த வாயில் இருக்கக்கூடிய பேத்தோஜெனிக், அதாவது நோய் உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர்களை அழிக்க சக்தி வாய்ந்தது. இதோட இலைகள், அதுக்கப்புறம் அந்த பட்டை, அதெல்லாம் வந்து நம்ம நிறைய மருத்துவ குணத்தில் பயன்பாட்டில் உள்ளது. அதில் பைல்ஸ், அதாவது மூல நோயினால் ஏற்பட்ட இரத்த போக்கத்தை நிறுத்துவதற்காக இந்த மரம் பயன்பாட்டில் உள்ளது. ஆந்திராவிலையும் ஒரு மரம் இருக்குது. அது வந்து 1434ஆம் வருடத்தில் வளர்ந்த மரமாக சொல்லப்படுது. அது திம்மம்மா மரி மானு அப்படின்ட்டு. அதுதான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இருக்குது. அது 5 ஏக்கருக்கும் அதிகமாக வாழ்ந்திருக்கு. கர்நாடகாவில் ஒரு அம்மையார் 384 ஆலமரங்களை கன்றுகள்ல இருந்து நட்டு அது நெடுஞ்சாலையில் வளர்த்து ஒரு பரிசும் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம் மிக்க இந்த மரங்களை நம்ம பாதுகாக்கணும். ஐஐடியில் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலேயே பல தொகுத்து, அதாவது ஆலமர தொகுப்பு அங்கே தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான அரிதான நம்ம தேசிய மரத்தை நம்ம போற்றுவோம், பாதுகாப்போம்.